எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய தாசன் வாசிக்கும் பொழுது அங்கே பார்க்கிறோம், அவர்கள் உட்கார்ந்து கொண்டு. கர்த்தருடைய ஆலயத்துக்கு நாம் போகும் பொழுது நாம் எதற்காக செல்லுகிறோம்? முதலாம் வேத பாடம், இரண்டாவது வேத பாடம் என்று போதகர் அறிவிக்கும் பொழுது அங்கே ஒலிபெருக்கியின் வாயிலாக ஒருத்தர் வாசிக்கிறார். கேட்க வேண்டும். என்ன வாசிக்கிறார்? எந்த வசனத்தை குறித்து வாசிக்கிறார்? அந்த வசனம் நம் காதுக்குள் சென்று இருதயத்தில் பதிய வேண்டும். நாங்கள் உட்கார்ந்து வாசிக்கிற ஒருவர் இருப்பார். அங்கே உட்கார்ந்திருக்கிறவர்கள் சிந்தனைகள்லாம் உலகமே சுத்தி கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இருக்காது. நாம் எதற்கு ஆலயத்துக்கு செல்கிறோம்? வசனத்தை கேட்பதற்காக. வாசி என்றார்கள். அங்கே வாசித்து கேட்க வேண்டும். ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், காது உள்ளவன் கேட்க கடவன். இன்னைக்கு நம்முடைய ஜீவியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வசனத்தை கேட்கிறோமா? வார்த்தைகளை உட்கொள்ளுகிறோமா? வார்த்தை நம் இருதயத்தில் பதிந்திருக்கிறதா? வார்த்தை நமக்குள் கிரியை செய்கிறதா? கர்த்தருடைய வசனத்துக்கு நம்முடைய இருதயம் திறந்திருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வார்த்தையாகிய பொக்கிஷத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசியின் காலகத்தில் எந்த விதமான யாரிடத்திலையும் வேத புஸ்தகம் கிடையாது. அவர்கள் கேட்க கேட்க அவருடைய இருதயமே வேத புஸ்தகமாய் இருந்தது. அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கர்த்தர் அருள்வாராக. ஆமென்.